வணக்கம். துக்ளக் வாசகர் குழுவின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். இன்னைக்கு நாம பார்க்க போறது modi three point ஓ அவர்கள் அந்த அரசுக்கு நம்ம துக்ளக் வாசகர்கள் எதிர்பார்ப்பு, அதை பத்தி பேசுறதுக்காக நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் துக்ளக் வாசகர் திரு வாசுதேவன் சார்.
வணக்கம்
சார். நம்ம இதுல narendra modi அவர்கள் மூணாவது முறையா பதவி ஏற்றிருக்காங்க. இதுல வந்து கூட்டணி அரசுல பல சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படின்னு சொன்னாலும் நம்ம துக்ளக் வாசகர் குழு உறுப்பினர்கள் நமக்கு வந்து சில எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி அதுல சில எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் வாங்க.
சார். பெரும் சிறுபான்மையோ பெரும்பான்மையோ அரசு எப்படி இருந்தாலும் சரி, இது modi அரசு அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த கால modi யினுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ட்ரிப்பும் ரொம்ப அதிரடியாகத்தான் ஆட்சி இருக்க போகிறது அப்படிங்கிறது எனக்கு முக்கிய நம்பிக்கை இருக்கு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நான் பார்த்த ஆலோசனைகள்ல, நான் எனக்கு வந்திருக்கிற ஆலோசனை ஆலோசனைகள்ல நான் ரொம்ப விரும்பி படிச்சது இதுதான். ஊழல் குற்றம் சாட்டப்பட்ட அரசியல்வாதிகள் எந்த தண்டனையும் பெறாமல் சுற்றி திரிகிறார்களே ஏன் அப்படிங்கிறதுதான். இந்த விஷயத்துல இந்த அரசு இந்த முறை ஏதாவது அவுட்புட், மிகச்சிறந்த அவுட்புட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், வருமான வரி, அமலாக்கத்துறை, Central Bureau Investigation, Narcotics Control Bureau, அதை தவிர டிஆர்ஐ இருக்கு. டிஆர்ஐனா Department of Revenue Intelligence, E O U Economic Offences Wing அப்படின்னு ஒண்ணு இருக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேயே. இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு தனி அமைப்பின் கீழ் வரணும். எப்படி இந்த C D S, Chief of Defence Staff அப்படின்ட்டு முப்படை தளபதி ஒண்ணு பண்ணினாங்களோ அதே மாதிரி இது எல்லாத்துக்குமே ஒரு யூனி யூனிஃபைடு கமாண்ட் ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்ட்டு இந்த அரசு ஆலோசிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்ச நாள் முன்னாலே எனக்கு தெரிஞ்சிருந்தது. இந்த ட்ரிப் அது வந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த புலனாய்வுத்துறை அமைப்புகள் பல்வேறு சட்ட சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி இருக்கு. பல தடைகள் இருக்கின்றன. அவை எல்லாமே நீ நீக்கப்பட்டு இவர்களுடைய அந்த விசாரணை வேலை மிகச் சிறப்பாக நடந்தால்தான் குற்றவாளிகள் அடையாளம் காட்டப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த முறை அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படும். உங்ககிட்ட என்ன இருக்கு?
சார்? அதே மாதிரி நம்ம துக்ளக் வாசகர்கள் பெரும்பான்மையா இன்னொன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, அந்த வருமான வரி சலுகைகள் இருக்கு இல்லையா, அது மத்திய தர ம- மத்திய தர மக்களுக்கு நிறைய இன்னும் பலன் கிடைக்கணும். ஏடிசி அந்த உச்சவரம்பை இன்க்ரீஸ் பண்ணணும். வருமான வரி விலக்கு உச்சவரம்பு இப்போ ஏழு லட்சம்னு இருக்கு, அது பத்து லட்சமா ஆக்கணும் அப்படின்னு நிறைய பேர் அதை பத்தி சொல்லியிருக்காங்க சார்.
சார், இது வந்து ரொம்ப நியாயமான கோரிக்கை தான். இதுலயே இதுல இது ரொம்ப நாளாவே இருக்கு, ஓவர் டியூ தான் இது ஆக்சுவலி. இதுலயே இன்னொரு இது சொல்றேன், ஆங்கிள் சொல்றேன். சுங்க கட்டணம், நெடுஞ்சாலையில நம்ம போகும்போது சுங்க கட்டணம் கொடுக்கணும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ட்டு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் அந்த அந்த பிஓடி மாடல் இருக்கு இல்லையா, பில்ட் ஆபரேட் டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி மாடல், அந்த மாடலுக்கு பதிலாக வேற ஏதாவது பிசினஸ் மாடல் அவங்க கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் உதவியுடன் அதை அவங்க வந்து டைரக்டாவே கேப்சர் பண்ணிடுவாங்க. நம்ம ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா கேப்சர் பண்ணிடுவாங்க. இந்த அளவுக்கு டெக்னாலஜி நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி இந்த காஸ்ட் ஆஃப் கலெக்டிங் சுங்க கட்டணம் அது கொஞ்சம் கம்மியாயிடும். அப்போ அதை பாஸ் ஆன் பண்ண முடியும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ரொம்ப ஃபேமஸ் சாலைகள்லாம் இருக்கு இல்லையா, எக்ஸ்பிரஸ் வே அப்படிம்பாங்க, six lane eight lane express way, அதெல்லாம் உங்களுக்கு வந்து கட்டணம் எப்படி இருக்குன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்னரை ரூபால இருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் இருக்கும். அதெல்லாமே யூனிஃபார்மா ஒரு எட்டனா ஒரு ரூபா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பு. இதுவும் ஒரு நியாயமான எதிர்பார்ப்பா தான் நான் நான் கருதுறேன் சார். Thank you
அதே தான் நம்ம துக்ளக் வாசகர்களோட எதிர்பார்ப்பும் அதே தான் சார். அவங்களுக்கு இன்னொரு இது என்னன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி பற்றி நிறையா அஹ், அரசியல் ரீதியா நிறையா பேசினாலும் அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கு இல்லையா, அதுல பெரும்பான்மையான இதை லெஸ் தேன் டுவெல் பர்சன்ட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாக்க இன்னும் ஜனங்களுக்கு is of living ஈஸியா இருக்கும் அப்படின்னு நம்ம வாசகர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க சார்.
சார். அதுல ஒரு சின்ன இன்னொரு எதிர்பார்ப்பு அது அதுக்குள்ளேயே இருக்கு சார். அதாவது இந்த உணவுப் பொருட்கள், பேக்கடு உணவுப் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட ஃபைவ் பர்சன்ட்ல வருது. சிலதெல்லாம் வந்து ஜீரோ பர்சன்ட்ல மாத்திட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. இன்னொரு எதிர்பார்ப்பு மிக அதிகமாக, அதாவது maximum slab twenty eight percent இருக்கு இல்லைங்களா, அதை கூட கொஞ்சம் கண் கம்மி பண்ணலாம். டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படிங்கிறது ஏதோ ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் பண்ணிருக்காங்க நான் நான் நினைக்கிறேன். பட் அதையும் ரீகால்குலேட் பண்ணி குறைக்கிறதுக்கான வழிகள் எதாவது பார்க்கலாம். Twenty four twenty four percent இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு கொண்டு வரதுக்கான ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கணும். இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன் சார், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய வேலை கிடையாது. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டிஎன், அதாவது ஜிஎஸ்டி கவுன்சிலினுடைய ஒரு அங்கத்தினர் தான். அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுல முன்னெடுப்பு பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம், அடுத்து சொல்லுங்க
இந்த இந்த ஜிஎஸ்டி பத்தி பேசும்போதே நீங்க சொன்ன மாதிரியே அதுல இன்னொரு கோரிக்கையும் நம்ம உறுப்பினர்கள் வச்சிருக்காங்க. என்னன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி வந்து எயிட்டீன் பர்சன்ட் இப்போ இது பண்றாங்க. அதுல ஏதாச்சும் மாற்றம் கொண்டு வரணும், லெசர் இதுவா கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க sir.
Sir absolutely right. Absolute this is இது ரொம்பவே நியாயமான சமாச்சாரம். ஏன்னா நானும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பெனிஃபிஷியரி தான் சார். Thank you. Next நான் ரொம்ப எதிர்பார்க்கிறது பெட்ரோல் விலையில ஏதாவது ஒரு மாற்றம் வரலாம். அதாவது டவுன்வர்ட் மாற்றம், அப்வர்ட் மாற்றம் கிடையாது, டவுன்வர்ட் மாற்றம் வரலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதையே ஜிஎஸ்டியில கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஜிஎஸ்டியில கொண்டு வந்தா பெட்ரோல் விலை அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு தரப்பு வாதம், குறையும் என்பது இன்னொரு தரப்பு வாதம்.
ம்.
அதிகமாகும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டா, இப்போ பெட்ரோல்ல வந்து central government tax, state government tax, state கவர்மெண்ட்டுக்கு வரி ஆதாரமே இல்லாம போயிடும். வரி விதிப்பதற்கான ஆதாரம் இல்லாம போயிடுறதுனால அவங்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுகிறது. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், அதாவது ஈடு கொடுக்கணும். அது எப்படி கொடுப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் கால்குலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். பட் வித் ஆல் that பொதுமக்களுக்கு இந்த முறை பெட்ரோல் விலை, எரிவாயு விலை, பெட்ரோல் பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார். அது உண்மையிலேயே இருக்கு.
அதே மாதிரி அந்த சோலார் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு சார், எது சார் நிதி பங்கீடா
சோலார் solar solar sir.
sir? So sir solar solar power மூலமாக வாகனங்களை இயக்குவது என்ற கொள்கை தொடரத்தான் வேண்டும். அது தொடர்ந்து இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கெல்லாம் இன்னும் மக்கள் அதை அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகல, அக்ளிமடைஸ் ஆகல. அதனால அது தொடர்ந்து இருக்கும்போது இதையும் கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. சோலாரும் வேண்டியதுதான். ஏன்னா நம்ம வந்து வேர்ல்டு சோலார் கிரிட் நம்ம ஆலோசனை கொடுத்துருக்கோம், இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜுக்கு அது வந்தாயாச்சு. அப்படி இருக்கும்போது அது நடக்கும், இதுவும் நடக்கும். பிளஸ் எத்தனால் கலப்புனால கூட பெட்ரோல் விலையை குறைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் சார். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு. நிதி பங்கீடு விஷயத்துல கூட பல மாநில அரசுகளுக்கு ஒரு ஏன் ஒரு இது இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதாவது அவங்க சில பேர் சொல்றாங்க மத்திய அரசு மாநில அரசை வஞ்சிக்கிறது அப்படிங்கிறாங்க, அவங்களுடைய உண்மையான டாக்ஸ் வருமானத்தை திருப்பி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, ஜிஎஸ்டி மட்டும் இல்ல, மத்திய அரசுடைய மொத்த நிதி தொகுப்புல ஜிஎஸ்டி வரும், personal income tax, corporate income tax, அதுக்கப்புறமா கஸ்டம்ஸ் டியூட்டி, இது எல்லாமே வருது. Plus cess and other things, so many cesses, அதெல்லாமே வரும்போது அதுல இருந்து இப்போதைக்கு ஃபார்ட்டி டூ பர்சன்ட் தான் மாநில அரசுகளுக்கு கிடைக்கிறது. அதுக்கு ஒரு பின்னால் ஃபார்முலா இருக்கு. ஒரு ஆறு காரணிகள் உள்ள மக்கள் தொகை, சைஸு, நேச்சுரல் ரிசோர்சஸ், மற்ற காரணிகள் எல்லாம் இருக்கு. மனித வள குறியீடுகள், இதெல்லாம் காரணம் காரணிகளா இருக்கு. இந்த காரணிகள்ல சில மாற்றங்கள் பண்ணி உண்மையிலேயே அதிகமாக வரி செலுத்தக்கூடிய, வரி வருமானம் ஈட்டக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைத்தால் நான் அது ஒரு அளவுக்கு ஈக்விட்டபிளா இருக்கும். It will be more equitable அப்படிங்கிற மாதிரி மக்கள் கருதுகிறார்கள். இது இதுக்கு இதுலையும் கூட இப்ப பாருங்க, சிக்ஸ்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் இப்போதான் வந்திருக்கு. புதிய அரசு வந்திருக்கு, modi அரசு. அவங்களுடைய புதிய அரசினுடைய புதிய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அதுல இந்த விஷயம் பேசப்படும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் சார். Thank you.
Sir, நம்ம துக்ளக் வாசகர்கள் modi three point ஓல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, வெளியுறவு கொள்கை two point O, one point O, two point ஓல கடைபிடிச்ச அதே நடைமுறை த்ரீ பாயிண்ட் ஓலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படியே தான் தொடரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் நேத்திக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அஜித் தோவால் கூட அதே தான், அதே இது தொடர்றாரு. மிஸ்ராவும் அதே பணியில தொடர போறாரு. அப்போ இந்த இது வந்து நம்மளோட வெளியுறவு கொள்கை இந்த த்ரீ பாயிண்ட் ஓலையும் நம்ம துக்ளக் வாசகர்களோ எதிர்பார்க்கிற மாதிரியே அப்படியே தான் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
நீங்க இதை பத்தி கொஞ்சம் மேற்கொண்டு தகவல் சொல்லுங்களேன் சார்.
கண்டிப்பா. இல்ல இல்ல கண்டிப்பா அதுதான் நடக்க போறது. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதர்வைஸ் அந்த அதே மந்திரியை திருப்பி நியமிக்கிறதுக்கு வேற மீனிங் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. இதை தவிர இன்னொரு ஆலோசனை வந்திருக்கு சார், நதி போக்குவரத்து அப்படின்ட்டு. அதாவது navigation by rivers, river navigation. River navigation வந்து சும்மா படகுல பயணிகள் மட்டும் போறது இல்லை, போக்குவரத்து கூட. இப்போ வந்து க இதுல கூட வாரணாசியில கூட கங்கா நதியில பெரிய பெரிய கண்டெய்னர் போட்டுகள் எல்லாம் போக ஆரம்பிச்சாச்சு. அதுக்குன்னு செப்பரேட்டா கண்டெய்னர் டெர்மினல் எல்லாம் இருக்குது. ஆனா இது பெரிய அளவுல போகல, இத கொஞ்சம் பெரிய அளவுல போகணும்னு ஒண்ணு. அதே மாதிரி பெரிய பெரிய நதிகளை இணைக்கிறதை தவிர, அந்த திட்டங்களை தவிர சிறிய சிறிய நதிகளை இணைக்கிறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி சில அபிப்பிராயங்கள்லாம் இருக்கு. பெரிய நதிகள் இணைக்கிற இணைப்பதற்கு பல்வேறு ஜியோலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் இருக்கலாம், காஸ்ட் ஃபேக்டர்ஸ் இருக்கலாம், பல்வேறு தடங்கல்கள் இருக்கலாம். ஆனா சிறிய சிறிய நதிகள், ஒரே மாநிலத்துக்குள்ள ஓடுற சின்ன சின்ன நதிகள், ஃபார் எக்ஸாம்பிள் காவிரி குண்டாறு, காவிரியிலிருந்து புதுக்கோட்டை முப்பது நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தான் போக போகுது. காவேரி வைகை நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மேக்சிமம். அந்த மாதிரி சின்ன சின்ன நதிகள் எல்லாம் இணைச்சுக்கிட்டே போற போனா என்ன ஆகுறது, மக்களுக்கு கண் கூட தெரியும், ஓ நதிகள் இணைக்கப்பட்டு விட்டன, பரவாயில்ல, ஏதோ ஒரு கட்டமைப்பு இவங்க பண்றாங்க அப்படின்னு நம்ம மத்திய அரசுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. இதுல கூட இந்த modi three point ஓ கவனம் செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
சார், இந்த நதிநீர் இணைப்பு இதை பத்தி பேசும்போது எனக்கு தோன்றது என்னன்னா, இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் will தான் தேவை. ஏன்னா நான் சென்னை வாசி சார். கிருஷ்ணா நதி நீர் சென்னைக்கு வருது. அங்க ரெண்டு சீஃப் மினிஸ்டர் நினைச்சாங்கன்னா முடிஞ்சது. மாநிலம் விட்டு மாநிலம் கூட நதிநீர் வந்து பங்கீடு நம்ம ஈஸியா பண்ணிக்க முடியுது. கிருஷ்ணாலேருந்து ஆந்திராலேருந்து என்டிஆரும் இங்க தமிழ்நாடு எம்ஜிஆரும் கொண்டு வந்த திட்டம் அது. அதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் will தான் வேணும். இந்த modi three point ஓக்கு அந்த பொலிட்டிக்கல் will இருக்கு. அவங்க அதை நடைமுறைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி இன்னொன்னு
அதே மாதிரி நம்ம வாசகர்கள் இன்னொன்னு சொல்லியிருக்காங்க சார், சட்டத்துறையில நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும்ன்றாங்க.
சொல்லுங்க.
அது சட்டத்துறையில வந்திருக்கிற அந்த நேரத்திலேயே நீதித்துறை சீர்திருத்தங்கள் வேணும். எந்த ஒரு வழக்குமே அப்படியே தேங்கி கிடக்கிறது இல்ல, அதுக்கு வந்து என் நம்பர் ஆஃப் அப்பீல்ஸ் போடுறது இல்லையா, இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் இருந்தாக்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட என்ன வேணாலும் கோர்ட்டு ஜட்ஜை நம்ம அணுக முடியறது. சாமானிய மனுஷன் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம்னாலும் வாய்தா வாங்கிட்டே இருக்க வேண்டியது, இதெல்லாம் இருக்கு. இதுக்கு ஒரு நீதித்துறை சீர்திருத்தமும் வேணும் அப்படின்னு நம்ம வாசகர்கள் சொல்லியிருக்காங்க சார்.
கரெக்ட். கூடவே இன்னொரு சைடு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். நீதித்துறை வந்து ஆல்ரெடி ரொம்ப ஹெவிலி லோடட். அஞ்சு கோடிக்கு மேல வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. எல்லாத்துக்கும் அவங்க கோர்ட்டுக்கு தான் போறாங்க. அதுக்கு பதிலா நீதித்துறைக்கு இணையான இன்னொரு நீதி கட்டமைப்பு கொண்டு வரணும் அப்படிங்கறதான் நம்ம துகுலக வாசகர் குழு உறுப்பினர்கள் வச்சிருக்கிற ஒரு கோரிக்கை. அது என்ன அப்படின்னு கேட்டா, மக்கள் தீர்ப்பாயம்னு ஒண்ணு உண்டு. லோக் அதாலத் அப்படிம்பாங்க, லோக்பால் லோக் அதாலத்து. அதே மாதிரி கட்ட பஞ்சாயத்துன்னு கூட தமிழ்ல சொல்லியிருப்பீங்க, சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க. கட்ட பஞ்சாயத்துனா ஒண்ணும் இல்ல, கிராம அளவுல யாரோ ஒரு சமூகத்தினர் வைக்கிற ஒரு பஞ்சாயத்து தான்.
ஆமா
ஆனா கிராமங்கள்ல அரசனுடைய அமைப்பு இருக்கு, கிராம பஞ்சாயத்து. அந்த கிராம பஞ்சாயத்துலயே கூட ஒரு சின்ன தீர்ப்பாயம் மாதிரி வச்சு இந்த மாதிரி லோக்கல் டிஸ்பியூட்ஸ் எல்லாம் அந்த லெவலுக்கு மேல வெளியில வராம பாத்துக்கிறதுக்கு ரொம்ப அவசியம் இருக்கு அப்படிங்கறத நான் நினைக்கிறேன். இதுக்கு செப்பரேட்டா நெறிமுறைகள் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி நம்ம துக்ளக் வாசகர்கள் பெரும்பான்மையர் சொல்லியிருக்கிற இன்னொரு முக்கியமான எதிர்பார்ப்பு, மற்ற மதத்து இருக்கிறது போலயே அவங்க கோயில்கள் அவங்களோட வழிபாட்டு தலங்களை அவங்களே நிர்வகிச்சுக்கிற மாதிரி இந்து கோயில்களை இந்துக்களே நிர்ணயிச்சுக்கணும். அதுல அரசின் தலையீடு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் இருக்கணும், முற்றிலுமா அகற்றப்படணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது இது ரொம்பவே நியாயமான கோரிக்கை. இது எந்த தவறுமே கிடையாது. இப்படிதான் இருக்கணும். அதாவது எல்லா மதங்களும் ஒன்று அப்படிங்கும்போது மற்ற மதங்களுக்கு வேற மாதிரி, இந்து மதத்திற்கு வேற மாதிரின்னு இருக்கக்கூடாது. இது ரொம்ப காலமாவே இருக்கிற ஒரு கோரிக்கை தான். இதுக்கு வந்து இன்று இன்று வரை எந்த அரசும் செவி மடுக்கவில்லை. ஆனால் இதற்கான போராட்டம், இதற்கான மக்கள் குரல் இப்பொழுது மிகவும் அதிகமாக ஒலிக்க ஒலிக்கிறது. சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்ல, பொது இடங்கள்லயும் ரொம்ப அதிகமா ஒலிக்குது. இது கூடவே இன்னும் கோவில்களை கண்டிப்பா நம்ம அரசு கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில கொண்டு வரணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேரலல் கட்டமைப்பு, ஒரு பேரலல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அட் the same time என்னுடைய ஒரு கோரிக்கை, அதாவது நம்ம துக்ளக் வாசகர்களுடைய ஒரு கோரிக்கை, மிகவும் அழகான கோரிக்கை. ஐநூறு வருடங்கள் பழைய கோவில்களை, கோவில் எங்க இருந்தாலும் சரி, சாளுக்கியன் ஆர்கிடெக்சரா இருந்தாலும் சரி, ஹொய்சலா ஆர்கிடெக்சரா இருந்தாலும் சரி, சோழ ஆர்கிடெக்சரா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது கலிங்க ஆர்கிடெக்சரா இருந்தாலும் சரி, கலிங்க ஆர்கிடெக்சர்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, பூரி ஜெகநாதர்லாம், புவனேஸ்வர் கோயில் எல்லாம் பார்த்திருப்பீங்க. எந்த ஆர்கிடெக்சரா இருந்தாலும் சரி, ஐநூறு வருஷத்துக்கு பழமையான கோவில்கள் அனைத்துமே தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வரப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தான் அதற்கு வேண்டிய சயின்டிபிக் நாலேஜ் இருக்கிறது. சயின்டிபிக் நாலேஜ், ஹிஸ்டாரிக்கல் நாலேஜ் இருக்கிறது. அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் எது என்ன மீன் பண்றது, அதாவது அந்த கட் அந்த கட்டிடம் என்னத்தை மீன் என்ன மீன் பண்ணுகிறது, என்ன உணர்த்துகிறது அப்படிங்கிறது. அதெல்லாம் கரெக்டா பாதுகாப்பதற்கான எல்லா சயின்டிபிக் எக்யூப்மெண்ட்ஸ், நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா அதே சமயம் ஒரே ஒரு கேவியட் என்ன அப்படின்னா, அந்த கோவில்களில் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் நடப்பது போல அன்றாட வழிபாடு நடக்க வேண்டும், தினசரி விசேஷ பூஜைகள் நடக்க வேண்டும், திருவிழாக்களும் நடத்த நடத்தப்பட வேண்டும், எந்த விதமான தடைகளும் இருக்கக்கூடாது என்பது ஒன்றுதான். இந்த கோரிக்கையும் நம்ம துக்ளக் வாசகர் குழு தான் வந்திருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு சொல்லிக்கிறதுக்கு.
சார். அதே மாதிரி நம்ம துக்ளக் வாசகர்கள் வச்சிருக்கிற இன்னொரு எதிர்பார்ப்பு என்னன்னா, வறுமை கோடு வறுமை கோடுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை வந்து it should be redefined அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ரீடிஃபைன் பண்ணிட்டு உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த இலவச உணவுப் பொருட்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான சலுகைகள் போகணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை வச்சிருக்காங்க சார்.
ரொம்ப நியாயமான எதிர்பார்ப்பு சார்.
ஆமா, அதே மாதிரி நம்ம துக்ளக் வாசகர் வச்சிருக்கிற இன்னொரு கோரிக்கை என்னன்னா, எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ ஜாதியையோ பொது இடங்கள்ல இழிவா பேசினாக்க தண்டனை உடனே கிடைக்கணும், சிவியரான தண்டனை இருக்கணும்.
வேற
இப்போ வந்து நமக்கு அந்த எஸ்சி எஸ்டிக்கு அந்த ஒரு தண்டனை இருக்கு, அதை பத்தி பேசினாக்க தண்டனை இருக்குன்னு ரொம்ப நாளாவே அந்த சட்டம் இருக்கு.
ஆமா ஆமா
இது வந்து எல்லா மதம் எல்லா ஜாதிக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க சார்.
சார், இதுல இதுவும் ரொம்ப கரெக்டு தான். ஏன்னா நாட்டுல இப்போ இது இந்த ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். இது மாதிரி ஒரு சட்டம் மலேசியா, சிங்கப்பூர் நாடுகள்ல ரொம்ப வருஷமாவே இருக்கு. ரொம்ப வெற்றி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அங்கேயும் மீறல்கள்லாம் இருக்கும். மீறல் பண்ணாங்க சொன்னா உடனே அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள போட்டுடுவாங்க. அது மாதிரி ஒண்ணு வரணும். இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு சார், ஓபிஎஸ், அதாவது ஓ பன்னீர்செல்வம் இல்ல, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நாங்க அதை அமல்படுத்திடுவோம் அப்படின்ட்டு பல மாநிலங்கள்ல பல்வேறு கட்சிகள் உத்தரவாதம் கொடுத்து வாக்குறுதிகள் கொடுத்து தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முயற்சிக்கின்றன. ஆனா ஆக்சுவலி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கிராப் பண்றது நல்லது. எப்படி ஐநூறு ரூபாய் நோட்டு, ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் ஒரே நாள் ஸ்கிராப் பண்ணிட்டு செல்லா காசா ஆக்கினாங்களோ, அதே மாதிரி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கறத மொத்தமா ஒழிச்சு கட்டணும் சார். அதை வந்து may make it illegal to talk about it. அப்போதான் இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் மற்ற தொழிலாளர் நலன் திட்டங்கள் எல்லாம் இத அமலுக்கு வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நேஷனல் எக்ஸ்செக்கருக்கு ஒரு மிகப்பெரிய இடியாகத்தான் இருக்கும். அதனால இது மா மாத்தணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒண்ணு சார், அக்னி பத்து, அந்த ராணுவ ஆள் சேர்ப்பு திட்டம், அதுல வந்து நாலு வருஷம் தான், பதிம பத்தொன்பது வருஷத்துல இருந்து பதி இருபத்தி மூணு வருஷம் வரைக்கும் நாலு வருஷம் தான் அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க, எல்லா வேலைகளையும் வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறமா ஒரு அமௌண்ட், ஒரு தொகை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதுல இருபத்தஞ்சு பேர் தான் அப்சர்வ் பண்ண முடியும். இந்த திட்டத்துல கூட சில சேஞ்சஸ் கொண்டு வரணும், மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பாக துக்ளக் வாசகர்கள் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டா, இது வந்து நாலு வருஷம் நீங்க வைக்காதீங்க, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றம் செய்யலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தேச பாதுகாப்பு முக்கியம், இராணுவத்திற்கு வேண்டிய திறமை, அனுபவம், நீண்ட கால பணி அப்படிங்கறத அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி அனுபவம் கிடைச்சிரும். இதெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து இந்த திட்டத்தை சீராக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ப்ராபப்ளி இதுலயும் அவங்க வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வருவாங்கன்னு நான் நம்புறேன் சார்.
நன்றி சார். இது வந்து நம்ம சில எதிர்பார்ப்புகள் தான் நம்ம வச்சிருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு. மீண்டும் ஒரு சந்திப்பில் அந்த மீதி எதிர்பார்ப்புகளையும் நம்ம பேசலாம்.
கண்டிப்பா சார், thank you.